பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வார சனிக்கிழமை. நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளனே. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை திருவசனங்கள் பதினான்கிலிருந்து முப்பத்தி ஒன்பது முடிய. மனிதன் படைக்கப்பட்டான். பூ உலகு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள். பூ உலகில் எவருக்கு எதுவென்ற இணையற்ற திறமை கொடுக்கப்பட்டது. பூ உலகின் படைப்பெல்லாம் அதனதன் பணி அதது செய்கிறது. மனிதர்கள் மட்டுமே அவரவர் திறனால் மிளிர்கிறார்கள். ஐந்து, இரண்டு, ஒன்று என ஆளுக்கோர் தாளந்தாய் தனித்திறன்கள். எவ்வளவு திறமை என்பதில் இல்லை, எவ்வாறு உபயோகம் என்பதில் மகிழ்கிறார் படைத்தவர். உண்மை யாதெனில் படைத்தவனே உரிமையாளர். நம் திறமை நம் உரிமை அல்ல. பலுகி பெருகுவோமா?